சுக்கிரன் பெயர்ச்சி பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது சுக்கிரன் வந்து தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஏற்கனவே மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று பயிற்சியாக இருக்கார். அஞ்சாம் தேதி தான் பயிற்சி ஆனார், பிப்ரவரி அஞ்சு. இப்போ சுக்கிரன் பன்னெண்டாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. ஸோ அதனால் வேலை வாய்ப்பு, பண பிரச்சனை, பெண்களால் அவமானம் இருக்குமா, திருமணம் நடக்குமா அன்றதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். இப்போ முதல் ராசி மேஷ ராசி. ஸோ மேஷ ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. ஸோ பத்தாம் இடத்துல சுக்கிரன் பயிற்சி ஆகும்போது இவர் வந்து சுக்கிரன் வந்து மேஷ ராசிக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும், அதாவது கலஸ்திரதானத்துக்கும் அதிபதி இவர். இவர் பத்தில் போய் பயிற்சி ஆகிறாரு. அங்கே செவ்வாய், மேஷ ராசியுடைய அதிபதி செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கார். ஸோ அப்போது இந்த சுக்கிர பயிற்சி வந்து இவங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சி கிடைக்கும். நீ நீண்ட நாளாக அவங்களுக்கு தள்ளி போன திருமண வாய்ப்பு கைகூடும். புதிய வேலை அதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணம் வந்து நல்ல ஒரு ரெண்டு மடங்காக உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, பண வரவு. ஏன்னா இவர் வந்து சுக்கிரன் வந்து ரெண்டுக்கும் அதிபதி, இரண்டாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதி. அதனால் இவர் வந்து பத்தாம் இடத்தில் போகிறதால உங்களுக்கு பண வரவு நல்லாவே இருக்கும். அடுத்து ரிஷப ராசி. ஸோ ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஒன்பதாம் இடத்துல பயிற்சி ஆறாரு. ஸோ ஒன்பதாம் இடத்துல பயிற்சி ஆகும்போது இவங்களுக்கு ஆன்மீக பயணம்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கனாக்கா இவங்க ராசி அதிபதியே இவர். இவர் பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்கு அதிபதி. ஸோ அந்த ரிஷப ராசியுடைய அதிபதி வந்து ஒன்பதில் போயிருக்கிறதால அவங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை கொடுக்க போகிறார். அவர் நிறைய சாதனை படைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒன்பதாம் இடம் போகும்போது நிறைய சாதனைகள் நிறைய படைப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசியுடைய அதிபதி ஒன்பதில், அதுவும் செவ்வாய் கூட உச்சம் பெற்றிருக்க செவ்வாய் கூட போகும்போது உங்களுக்கு வந்து சாதனைகள் நிறைய படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெளியூர் பயணம், அதாவது ஆன்மீக பயணம்லாம் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அடுத்து இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிதுன ராசிக்கு வந்து பன்னெண்டாம் வீட்டின் அதிபதி. இவர் விரயஸ்தானாதிபதி. அவர் எட்டில் போயிட்டு பயிற்சி ஆறாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அஷ்டமஸ்தானம்ன்றதால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அங்கே. ஸோ பெரிய அளவில் நன்மைகள் நடக்காது இங்கே. சில வம்பு வழக்குகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பெண்கள்கிட்ட பழகும்போது கொஞ்சம் பார்த்து பழகணும். இதே அதே அஷ்டமஸ்தானம் கெட்டது சொல்கிற மாதிரி நல்லதும் நடக்கும். திடீர்னு பண வரவு இருக்குது, திடீர் அதிர்ஷ்டமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி தொழில்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்தளவு கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும். எதிர்பார்த்தபடியெல்லாம் உங்களுக்கு அந்த வேலை அமையிறதுலாம் கொஞ்சம் இழுத்தடிச்சு தான் இருக்கும். ஸோ இந்த டைம் நீங்கள் வேலை மாற்றம்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அடுத்து கடகராசி. கடகராசிக்கு ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் பயிற்சி ஆறாரு. ஸோ ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் பயிற்சி ஆறது நீண்ட நாளாக உங்களுக்கு தள்ளி போன திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் இப்போ கைக்கூடி வரும். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். புத்திர பாக்கியம்லாம் இருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. வேலை சம்மந்தப்பட்டதாக நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் அற்புதமான காலமாக இந்த சுக்கிர பயிற்சி கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது. சிம்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த சுக்கிரன் வந்து பயிற்சி ஆறாரு. ஸோ ஆறாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு போட்டிகளை வெல்றதுக்கான ஆற்றல் உங்களுக்கு நிறைய வரும். அரசு வேலை ஏதாவது நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தால் அரசு வேலை சம்மந்தப்பட்ட நல்ல செய்திகள் உங்களுக்கு வரும். இவர் வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி. ஸோ ஆறில் இருக்கிறதால அரசு சம்மந்தப்பட்ட வேலை உங்களுக்கு எளிதில் முடியும். ஸோ அதனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். நீங்கள் வண்டி வாங்கணும் வந்து பார்த்து கவனமாக வண்டி வண்டியில் வித்தெல்லாம் காமிக்காமல் ப்ராப்பராக நீங்கள் ஒழுங்காக வண்டி ஓட்டி போயிட்டு வந்தால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் ஐந்தாம் ஐந்தாம் இடத்துல பயிற்சி ஆறாரு. ஸோ இந்த இடத்துல பயிற்சி ஆகும்போது பார்த்திங்கன்னா நிறைய குடும்பத்தில் நிறைய முன்னேற்றங்கள், வெளியூர் வெளிநாடு பயணம்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய யோகத்தை கொண்டு வந்து தரோம். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துல ரெண்டு கிரகம், அதுவும் பார்த்திங்கனாக்கா உச்சம் பெற்ற செவ்வாய், அப்புறம் அது வந்து உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி, இவர் வந்து ஐந்தாம் வீட்டு அதிபதி. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதால, சுக்கிரன் ஐந்தாம் வீட்டு அதிபதி சேர்ந்து இருக்கிறதால உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்வாங்க. கேதுனால இந்த சிக்கல்லாம் கூட உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு குறையறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ராசி அதிபதியே இவர். ராசி அதிபதி நான்காம் நான்காம் இடத்துல போகிறதால புதுசாக நீங்கள் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு நினச்சவங்களாம் இந்த டைம் பண்ணலாம். நிலம் ஏதாவது வாங்கி பத்திரப்பதிவு பண்ணுறவங்களாம் பண்ணிக்கலாம். பழைய வாகனத்தை விற்றுட்டு புது வாகனம் வாங்கணும்னு நினச்சி வாங்கி நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. தாயார் உடல் நலம் மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு திருமண வாய்ப்பு எல்லாமே சுப காரியம்லாம் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த சுக்கிரன் பயிற்சியில் துலா ராசிக்காரங்களுக்கு உண்டு. விருச்சிக ராசிக்கு ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசி அதிபதியும் உச்சம் பெற்றிருக்காரு. ஸோ அப்போ தைரிய வீரிய ஸ்தானம் வந்து பயங்கரமாக வலுப்பெறுது. ஸோ அப்போ நீங்கள் வந்து வெற்றி கொண்டாடுவீங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் மதிப்பு மரியாதைலாம் பயங்கரமாக உயரும். நீங்கள் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அது வெற்றியை நோக்கி தான் பயணம் பெறும். ஸோ நீங்கள் நீண்ட நாளாக நீங்கள் வெளியூர் வெளி மாநிலம் போகணுன்னு நினச்சிட்டு இருக்கவங்களாம் இந்த டைம் சாதகமாக வந்து முடியும். எப்பயுமே கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து பதினான் பதினோராம் வீட்டு அதிபதி இவர். பதினோராம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டில் பயிற்சி ஆகிறது உங்களுக்கு பார்த்திங்கன்னா பணம் ரெட்டிப்பாக வரும், வருமானம் ரெண்டு மடங்காக உயரும். சேமிப்பில் நீங்கள் சம்பாதிக்கணும், சேமிப்பில் கவனம் செலுத்துவீங்க. கடன்கள்லாம் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். வம்பு வழக்கு எது இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரும். இந்த பயிற்சி உங்களுக்கு பதினோராம் இடத்துல சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அருமையான பயிற்சியாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்கு ராசியிலே வந்து இந்த சுக்கிரன் பயிற்சி ஆறாரு. அங்கேயே பார்த்தீங்கன்னா செவ்வாயும் உச்சம் பெற்று பயிற்சியாக இருக்கார். ஸோ அதனால் நீங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் இழந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு திரும்ப பெறுவீங்க. ஸோ இங்கே வந்து சுக்கிரன் செவ்வாய் இணைவு வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. புதுசாக நீங்கள் எலக்ட்ரானிக் சாதனம்லாம் வாங்குறதும் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்குவீங்க. உங்களுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது வந்து கட்டுக்குள்ளே வந்துடும். அதனால் எந்த ஒரு மனக்கவலையும் படாதீங்க. உங்களுக்கு திருமணத்தை பற்றி பேசி பேச்சுவார்த்தை நடந்தாலும் அது ஒரு முடிவுக்கு வந்துடும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் புத்திர புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது.
கும்பராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் பயிற்சி ஆறாரு. அதனால் கொஞ்சம் தந்தைக்கு, அதான் ஒன்பதாம் வீட்டு அதிபதி இவர், அதனால் கொஞ்சம் தந்தைக்கு மருத்துவ செலவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க அவருக்கு. ஸோ உங்களுக்கு தூக்கமின்மையினால் கஷ்டப்பட்டவங்கெல்லாம் கொஞ்சம் நிம்மதியான தூக்கம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பணம் பணம் வந்து சுப விரயமாக தான் போகும். அதனால் நீங்கள் வந்து சேமிக்க முடியலையேன்னு கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு சுப விரயம் தான் நடக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருந்துக்கங்க. மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா லாபஸ்தானத்தில் ரெண்டு கிரகங்கள் வந்து அமையுது. ஸோ பதினோராம் இடத்துல ஸோ பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் உச்சம் பெற்ற செவ்வாயும் பெ பயிற்சியாக இருக்கிறதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. நீங்கள் திடீர்னு உங்களுக்கு தன வரவு எக்கச்சக்கமாக இருக்கும். வீடு மனையெல்லாம் வாங்கிறதுக்கான, நிலம்லாம் வாங்கிறதுக்கான உங்களுடைய முடிவுகள் சாதகமாக வந்து சேரும். புதிய வாகனம்லாம் வாங்கி மகிழ்வீங்க. உங்கள் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். தொழிலில் உங்களுக்கு லாபம் சொல்ல முடியாத அளவுக்கு லாபம் கிடைக்கும். ரொம்ப அருமையான பயிற்சியாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சி வந்து பார்த்திங்கனாக்கா பொதுவாக இந்த சுக்கிர பயிற்சி வந்து மாத ஒரு ஒரு மாதம் பயிற்சி ஆகிறதால பெரிய தாக்கம் எதுவும் கொடுக்கலனாலும் உங்கள் தசாபுத்தி நல்லா இருக்கும்போது இதனுடைய ஒரு இருபது பர்சன்ட் இது உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்னாலும் கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.